Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோடு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்றரை மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோட ஒளிபரப்ப போறாங்க. ஸோ இதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம கங்கா வந்து காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம காவேரியும் விஜயும் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணம் ஒரு வழியில நாங்களும் தானே காரணம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காவேரி அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேணாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் குமரன் கடையில ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா அவருக்கு தேவையான ப்ராடக்ட் வாங்கணும்னா லட்சக்கணக்கில் செலவாகுமே, என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம விஜயோட ஆபீஸ்ல இருந்து வந்து நிறைய ப்ராடக்ட் எல்லாம் இறக்கிட்டு இதை விஜய் தான் உங்களுக்கு கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை பிரிச்சு பார்த்தா அந்த எம்ப்ராய்டிங் மிஷினு அந்த இது எல்லாமே தேவையானது எல்லாமே விஜயே வாங்கி அனுப்பி வச்சிருக்கிறாரு. எதுக்கு நீங்க இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு nivin வந்து விஜய் கிட்ட கேட்க, ஏன் நம்மளை பிரிச்சு பேசுறீங்க, நாமன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லி விஜய் ஆறுதலாவே பேசுறாப்ல. அங்க நிவினும் வராப்ல. நிவினுக்கும் எல்லாம் தெரியுது, நானே உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றப்ப வேணான்னுட்ட, இப்ப விஜயே அனுப்பி வச்சுட்டாரா அப்படிங்கிற மாதிரி nivin சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாச்சும் காவேரியையும் விஜயையும் சேர்த்து வச்சிடணும், நான் போய் அத்தை கிட்ட பேசுறேன் அப்படின்னு குமரன் சொல்ல, அதெல்லாம் நீ எதுவுமே பேச வேணாம், ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நாம இப்பொழுதைக்கு பசுபதியை மட்டும் பிடிக்கிறத மட்டும் பார்க்கணும், பசுபதியை பிடிச்சோம்னா இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா நிவினை கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிவினோட அம்மா மூலியமா பசுபதி எங்க இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நிவினை வர சொல்லி இருக்கிறாப்லையாட்டுக்கு. இப்ப நம்ம காவேரியும் இப்ப நம்ம சூர்யா விஜய் பக்கத்துல தான் இருக்கிறாங்க. இப்ப நம்ம விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இருக்கிற ஏரியாவில் தான் போலீஸ் வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு வரையா வந்து அலர்ட் பண்றாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவேரி சூர்யா இருக்கிற விஜய் இருக்கிற வீட்டை கூட்டிட்டு வெளியே வரும்பொழுது நம்ம nivin வராப்ல. நிவினும் காவேரியும் பேசிக்கிட்டு இருக்கிறத பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்து இந்த யமுனா சனியை வேறையா பார்த்துருச்சு. பார்த்தா சும்மா இருக்குமா, ஏற்கனவே சந்தேக புத்தியில பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப இப்படி ஒண்ணு நடக்குதா? இப்ப nivin வீட்டுக்கு போன உடனே கண்ணா புண்ணான்னு கத்த, வேற வழியே இல்லாம nivin நான் விஜயை பாக்குறதுக்காக தான் போனேன், அந்த வீட்டுல விஜய் தான் இருக்கான் அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாப்புல. ஆனா இந்த யமுனா சனியை நம்புமா? நம்பாம உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி போலீஸுக்கே சொல்லிடுது, இந்த மாதிரி விஜய் அங்கதான் இருக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸும் உடனே போய் விஜயை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
இப்போ இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ விஜயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் இருக்கிற இடம் நம்ம ரெண்டு பேத்துக்கு தானே தெரியும், ஒரு ரெண்டு மூணு பேத்துக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு காவேரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் தான் யமுனா அங்கே வந்து நான் தான் போலீஸில் போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. ஆனால் இந்த திருந்தாத சனியை யமுனா வந்து பார்த்தீங்கன்னா வில்லி மாதிரி வந்து ரியாக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு சரியான ஒரு ஆப்பை வச்சா நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.